ஆனா அந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல அமரும் போது அந்த சொத்து பிரச்சனையை ஏற்படுத்துமா அப்படின்னா அங்காளி பங்காளி சொத்து பிரச்சனையை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லலாம். சரிங்க, குரு நல்லவர் தானே, அவர் இந்த இடத்துல இருந்தா நல்லது தானே செய்வாரு, கண்டிப்பாக செய்வாரு. ஆனா எந்த காலகட்டத்தில் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். இது அக்ஷய லக்னத்துல வந்து நம்ம அழகாக அருமையாக அப்படிங்கறது சொல்லலாம். இப்ப இந்த கடக லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது, குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, ஆறாம் அதிபதி ஏழுல உட்கார்ந்து இருக்கிறாரு, ஒன்பதாம் அதிபதி ஏழுல உட்கார்ந்து இருக்கிறாருன்னு யாராட்டி நினைச்சீங்க என்ன அப்படின்னா அவர் வந்து கடனை பெருக்குவாரு, பாக்கியத்தை கொடுப்பாரு, பாக்கியத்துல பிரச்சனை பண்ணுவாருன்னு ஒரு சிந்தனை இருந்தது அப்படின்னா இந்த கடன் கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு மாற்றம் பெரும் கடனாக ஏற்படுத்துவாரு. அதே மாதிரி இந்த மனைவி மூலமாகவே அதை ஏற்படுத்துவாரு. சிலருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் வரையும் போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கடக லக்னம் யாருக்கு போகுதோ அவங்களுக்கு ஏழாம் இடத்தில் மகர ராசியில் அமர்ந்த குரு செய்வாரானா கண்டிப்பாக செய்வாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரிஷப ராசியில குரு இருப்பது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையவே கிடையாது. உடனே சொல்லுவீங்க சுக்கிரனுடைய வீட்டுல குரு உட்கார்ந்து இருக்கிறாரு அதனால நல்லது செய்ய மாட்டாரு அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதே ஒருத்தங்களுக்கு வந்து துலா லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆறாம் அதிபதி குருன்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ இந்த பிரச்சனை, ஒரு நோய், அந்த நோயை பெரிதாக்கக்கூடிய ஒரு தன்மை. சாதாரணமா எனக்கு ஒரு சின்ன வயிற்று வலி அப்படின்னா நான் அதை கவனிக்காம இருந்து எனக்கு சர்ஜரி வரைக்கும் போகக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா அங்க இருக்கும். சிலருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை அப்படிங்கிறது இருக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக அங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சிலர் இந்த துலா லக்னம் போறீங்க பாத்தீங்கன்னா